திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். சிவபுராணத்தின் நான்காவது தொகுப்பு, அடுத்த ஏழு வரிகள். அதாவது நம்ம நேற்றைக்கு இருபத்தி ஓராவது வரி வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கு இருபத்தி இரண்டாம் வரியிலிருந்து இருபத்தி எட்டாம் வரி வரைக்கும் நம்ம வந்து பார்க்க போறோம். முதல்ல பாடலுக்குள்ள போயிடலாம், அதன் பிறகு அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய். இதுதான் அந்த வரிகள். ரொம்ப ரொம்ப அழகான வரிகள் அப்படின்னு சொல்லணும். அடுத்த தொகுப்புக்குள்ள போறதுக்கான ஒரு ஆரம்பமாக இந்த ஏழு வரிகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. வாங்க அர்த்தத்துக்குள்ள போயிடலாம். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி, சிந்தனைக்கு எட்டாத தூரத்தில் இருக்கக்கூடிய அழகான திருவடிகளை உடைய இறைவா. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய், விண்ணுலகம் முழுவதும் நிறைந்து மண்ணுலகம் முழுவதும் நிறைந்து மிகுந்த ஒளியாக இருக்கக்கூடியவனே. எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர், எண்ணில் அடங்காத பொருள்களுக்கு எல்லையாக இருப்பவனே, இந்த எல்லையில்லாத உலகம்னு சொல்றதுக்கு கூட எல்லையாக இருக்கக்கூடிய இறைவா. பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், பொல்லாத தீய வினைகளிலிருந்து என்னை காக்குமாறு உன்னை நான் வேண்டுகிறேன் இறைவா. இப்பதான் வந்து உண்மையான விஷயத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லணும். சோ நிறைய கர்ம வினைகள் தீய வினைகள் நான் செஞ்சிருக்கேன், இதுல இருந்து என்னை காப்பாத்து. இந்த உலகத்தை விட்டு நான் மறு உலகத்துக்கு போகும்போது இந்த பாவங்கள் என்னை தாக்காமல் இருக்க எனக்கு அருள் பாலிப்பையாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, புல்லாக சாதாரண புல்லாக, பூடாய் சின்ன செடியா, புழுவாய் மரமாகி புழுவாக மரமாக, பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, பல வகை மிருகங்களாக ஆகி பறவைகளாக பிறந்து பாம்பாக பிறந்து, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், கல்லாக உருவெடுத்து மனிதராக உருவெடுத்து பேயாக மாறி கணங்களாக மாறி, இப்படி தன்னுடைய பிறப்பானது எங்கிருந்து துவங்கி எது வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடிய பாடலாக தான் இந்த சிவபுராண பாடல் அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்துல என்ன சொல்றாரு? ஒளியாக இருக்கக்கூடியவங்களை மத்தவங்களால புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில இல்லாத இறைவா. ஏன்னா நம்மளுடைய சிந்தனைக்கு எட்டாத உயரத்துல அவர் இருக்கிறார். ஆனா அவரால் நமக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒவ்வொரு பிறவியிலேருந்தும் செய்யக்கூடிய கர்ம வினைகள்லேருந்து தன்னை நீக்கி காப்பாற்ற முடியும். அதற்கான தான் எடுத்த எடுக்க போகின்ற அந்த பிறவிகள்லேருந்து தன்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வேண்டும் விதமாக இந்த நான்காவது தொகுப்பு பாடல் அமைஞ்சிருக்கு. ஆக சிவபுராணத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வரிகள் டெய்லி வந்து நம்ம ஏழு ஏழு வரிகளா பார்த்துட்டு இருக்கோம். இருபத்தி எட்டு வரிகள் வரைக்கும் வந்திருக்கோம். தினமும் சொல்லிக்கிட்டே வாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக நாளைய எபிசோட்ல அடுத்த ஏழு வரிகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஆனா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஃபீட்பேக்காக கொடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளை சந்திப்போமா? நன்றி.